வணக்கம் நண்பர்களே. பூஜா நாட்டுக்கோழி என்ன தான் குஞ்சுகளை பார்த்து பார்த்து வளர்த்தாலும் வேக்சின்லாம் போட்டு தான் நம்ம இது பண்ணுறோம். லசோட்டாலாம் போட்டாச்சு, எஃப்ஒன் போட்டாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலாவது நாள் டே ஓல்டை காமிச்சேன். அப்புறம் ஒரு நாள் குஞ்சாக இருந்ததுலேருந்து ஒரு வார குஞ்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா காமிச்சேன். இப்போ வந்து முப்பத்தி நாலு நாள் ஆகுது. ஒவ்வொன்று பிரச்சனையாக வந்துச்சு. வெயில் வந்துச்சு, வெயிலை சமாளித்தோம். மழை வந்து அதையும் சமாளித்தோம். இப்போ வந்து புது பிரச்சனை, குஞ்சுகளுக்கு இந்த சளி பிரச்சனை ஓவர் ஆகி போச்சு. இந்த இப்போ இந்த குஞ்சுகளை பாருங்கள். இந்த குஞ்சை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு கருப்பு குஞ்சு மூஞ்சி லேசாக அந்த போய்கிட்டு இருக்கு. அந்த பாருங்கள் தெரியும். இந்த குஞ்சு மூஞ்சி வீங்கி இருக்குது. அதே மாதிரி ஒரு குஞ்சுக்கு மூஞ்சி வீங்கிருக்கு. உங்களுக்கு அந்த குஞ்சை பிடிச்சே காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா தெரியும். இது வந்து சளி சளி பிரச்சனை இந்த குஞ்சுக்கு இருக்குது. இந்த குஞ்சோட எல்லா குஞ்சுகளுக்குமே சளி பிரச்சனை இருக்குது. நானும் எல்லா தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். மெரிக்யூன், லிவர் டானிக் எல்லாம் கலந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னையோட ரெண்டு நாள் ஆச்சு. ஓரளவு க்யூர் ஆகிக்கிட்டு வருது. இந்த மாதிரி எல்லா குஞ்சுகளும் தான் அந்த குஞ்சுகளுக்கு இதாக இருக்குது. இந்த அங்கிட்டு ஒரு ஒயிட்டு குஞ்சு இருக்குது. அந்த குஞ்சு அந்த அந்த ஒயிட்டு இந்த மாதிரி எல்லா குஞ்சுகளுக்குமே சளி பிரச்சனை இருக்குது. இந்த கிளைமேட்டு மாறுறதுனால, கால சூழ்நிலை மாறி மாறிக்கிட்டே வர்றதுனால ஒவ்வொரு பிரச்சனையாக நம்ம சமாளித்து வரோம். இப்படி தான் கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கு. கோழி வளர்த்து சும்மா வாங்கினோம், விட்டோம், வளர்த்தோம் அப்படின்லாம் கிடையாது. ஒரு குஞ்சிலேருந்து கோழியாக வர வரைக்கும் எவ்வளோ சிரமம் இருக்கிறதுன்னு நான் வீடியோ போடலான்னு தான் இருந்தேன். குஞ்சு பொரிச்சதுலேருந்து அந்த குஞ்சு வளர்ந்து கறிக்கு போகிற வரைக்கும் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடலான்னு தான் இருந்துச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அந்த வீடியோ நம்மளால் போட முடில. டே ஒன் டேல போட முடில. அடுத்து செட்டு அடுத்த பேஜ் நான் வரும்போது கண்டிப்பாக டே ஒன் டேவாக வீடியோ எடுத்து நான் ஒன் பை ஒன் பை போட்டுக்கிட்டே வருவேன். அப்போ தான் தெரியும். அது கறிக்கு போகிற வரைக்கும் நாலு மாதம்னா நாலு மாதம் வீடியோ வரும். அது ஒன்று ரெண்டு நாட்கள் கேப் ஆகும். இல்லைனா வாரம் வாரம் இந்த மாதிரி வீடியோ வரும். ஃபுல்லாக நம்ம போட முடியாது. நாலு மாதம் அஞ்சு மாதங்கும்போது ஃபுல் வீடியோ நம்ம போட முடியாது. அதனால் வாரம் வாரம் அதோட மெயின்டெனன்ஸு, அது அந்த குஞ்சுக எப்படி இருக்குது, அது எப்படி வளருது, அதுக்கு என்ன ப்ராப்பராக மருந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். தடுப்பூசி போடாமல் சொட்டு மருந்து கொடுக்காம குஞ்சுகள் வளர்க்குறது வந்து ஒரு பத்து இருபது குஞ்சாக இருக்கும்போது வளர்க்கலாம். ஆனால் ஒரு ஐம்பதுக்கு மேலே போனோடனே நம்ம அந்த இது தடுப்பு மருந்து போட்டால்தான் குஞ்சுகளை வளர்க்க முடியும். கால சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அந்த குஞ்சுகளுக்கு மாறுறதுக்கு தன்மை கிடையாது. நம்மளை மாதிரி அதுக்கு வந்து வேர்வை சுரப்பி கிடையாது. அதோட ஹீட்டை வந்து அதோட எச்சத்து மூலம் தான் வெளியேற்றும். அதனால் அதோட பாடியை டெம்பரேச்சரை வந்து குறைக்கிறதுக்காண்டி அதிக தண்ணியை குடிக்கும், அவ்வளோதான். அந்த அதிக தண்ணியை குடிக்கணும்னா நம்ம எப்பயுமே அதுக்கு வந்து தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ அதிக தண்ணி வச்சாலும் இந்த இந்த மாதிரி சளி வரும்போது என்ன செய்யணும்னா ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு இந்த தண்ணியில் வந்து சளி டானிக்கு நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாட்டு மருந்து நம்ம கொடுத்தாலும் அது வந்து கேட்காது. அதனால் இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தாத்தே ஓரளவு சரியாக வருது. மெரிக்யூன் டானிக்கை தான் நான் இப்போதைக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ரேட் அது கூட இருந்தாலும் அது ஓரளவு சளியை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால தான் மெரிக்யூன் டானிக்கை நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு வருஷமாக, சரி இது நாலு வருஷமாக நான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சளிக்கு வந்து அதை தான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் பரவாயில்ல, ஓரளவு சளி க்யூர் ஆயிடுது. ஆனால் டேமேஜ் வராது, அவ்வளோதான். குஞ்சுகள் இறப்பு இல்லாமல் வளர்ந்து வரும். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடும்போது இந்த குஞ்சுகளுக்கு சளி இல்லாத மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே க்யூர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். அப்போல பாருங்கள், இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆகுது. இன்னும் ரெண்டு நாளில் எல்லாம் சரியாயிரும். அப்போ அந்த வீடியோ நான் ஃபுல்லாக எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த வெள்ளை குஞ்சு அந்த அந்த குஞ்செல்லாம் சளி பிடிச்சி மூஞ்சி வீங்கி தான் இருக்குது. இந்த குஞ்செல்லாம் மூஞ்சி வீங்கியிருக்கு. ஒரு சைடு பார்த்தாலே தெரியும், அந்த ஒரு கண்ணுக்கிட்ட மூஞ்சி வீங்கியிருக்கு. இந்த குஞ்சு, இந்த இங்கிட்டு போகிற குட்டி குஞ்சு, எல்லா குஞ்சுமே சளி இருக்குது. இந்த அந்த கருப்பு குஞ்சுக்களை கூட பார்த்தாலே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.